நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த பூ அலங்காரத்துக்கு பயன்படுத்துகிற பூ இல்லைங்க, கிருஷ்ண பகவானுக்கு மிகவும் பிடிச்ச பூவாம். இதில் என்ன விசேஷம் அப்படி கிருஷ்ணருக்கு ஏன் எல்லா பூவை விட இந்த பூ ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். நம்ம பார்த்துட்ருக்க இந்த பூவோட பேர் கிருஷ்ண கமலம். இது மகாபாரதத்தை குறிக்குது. இது என்னென்னா மேலே இருக்க மூணு இதழ்கள் மூ மூர்த்திகளை குறிக்குது, பிரம்மா, விஷ்ணு மற்றும் சிவன். அப்புறம் அடுத்த கட்டத்தில் இருக்கிறது அஞ்சு இதழ்கள், இது பஞ்ச பாண்டவர்களை குறிக்குது. அடுத்தது இங்கே நடுவாண்ட இருக்க தண்டு பாண்டவர்களோட மனைவியான திரௌபதியை குறிக்குது. அடுத்த கட்டத்தில் இருக்கிறது நூறு இதழ்கள், இந்த நூறு இதழ்களும் கௌரவர்களை குறிக்குது. அடுத்த இதை தாங்கி நிற்கிற அரை தண்டு பூதாங்க சுதர்சன சக்கரத்தை குறிக்குது. இதில் ஒட்டுமொத்த மகாபாரதமும் அடங்கும் அப்படிங்கிறது புராணத்தில் குறிப்பிட்டிருக்காங்க. இந்த பூவோட விசேஷம் என்னென்னா இது எதிர்மறை ஆற்றலை தடுத்து நேர்மறை எண்ணங்களை அதிகரிக்க செய்யுமா. இனிமேல் அடுத்த தடவையிலேருந்து கிருஷ்ண பகவானை வழிபட போனீங்கன்னா இந்த பூ எங்கே கிடைச்சாலும் வாங்கிட்டு போங்க. இது மூலயமா நம்ம நூற்றி அஞ்சு பேரை வச்சு வணங்கின புண்ணியம் நம்மளுக்கு கிடைக்கும்.